இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஆயத்தங்களில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் archchuna ramanathan ஈடுபட்டு வருவதாக தென்னிலங்கையிலிருந்து செயற்படும் சிங்கள இணையதள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சினையை முன்னிறுத்தி வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் செல்வாக்கை பெற்று வரும் வைத்தியர் archchuna ramanathan விரைவில் இதற்கான நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அந்த செய்தி இணையதளத்தில் கூறப்பட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதன்படி வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் மட்டுமன்றி தென்னிலங்கையை சேர்ந்த கணிசமான சிங்கள மக்களும் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் ஊழலுக்கும் அதிகார துஷ்பிரயோகத்திற்கும் எதிரான போராட்ட குணத்தை கண்டு நல்ல அபிப்பிராயத்தை கொண்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அரசியலில் குதிக்கப் போவதாக வைத்தியர் archchuna ramanathan அறிவித்துள்ள நிலையில் அவரது கட்சி என்ன, சின்னம் என்ன என்பது தொடர்பான குழப்ப நிலைகள் அவரின் ஆதரவு மக்கள் மத்தியில் நிலவி வந்தது. இதனையடுத்து தனது அரசியல் போராட்டத்திற்காக புலம்பெயர் மக்களிடமிருந்து நிதியுதவியை எதிர்பார்த்து வெளிநாட்டு வங்கிகள் சிலவற்றின் இலக்கங்களை வைத்தியர் archchuna ramanathan வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் நாளைய தினம் வைத்தியர் archchuna ramanathan ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை மேற்கொள்வார் என்றும் அதன்போது தனது அரசியல் கட்சியின் பெயர், சின்னம் என்பன குறித்து அறிவிப்பார் என்றும் அவரது நெருங்கிய சகாக்களிடமிருந்து தகவல் கிடைத்திருப்பதாக எமது யாழ்ப்பாண செய்தியாளர் கூறுகின்றார். இதேவேளை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போது வரை தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா உள்ளிட்ட மேலும் சிலர் வேட்பாளர்களாக களமிறங்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.